அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு இட்லி சாப்பிட்டா நல்லா பஞ்சு போல் ஒரு இட்லி தாங்க செய்ய போகிறேன். இது வந்து கவுனி அரிசி, சிவப்பு அரிசி, ராகி இதெல்லாம் சேர்த்தா நான் கம்பு எல்லாம் சேர்த்து அந்த இட்லி வந்து செய்ய போகிறேன். இப்போ இந்த இட்லி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து சிவப்பு அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கவுனி அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த கிளா இந்த கிளாஸ் ஒரு ஒரு கிளாஸ் அளவு தாங்க எல்லாமே எடுக்கிறேன். நீங்களும் உங்கள்கிட்ட எந்த அளவு கிளாஸ் இருக்கோ அந்த மாதிரி ஒரு கிளாஸில் வந்து எல்லா அளவுகளும் எடுத்துக்கோங்க. இப்போ சிவப்பு அரிசி ஒரு கிளாஸு, கவுனி அரிசி ஒரு கிளாஸ் எடுத்தாச்சு. அடுத்து வந்து இட்லி அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். அடுத்து ராகி வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். ராகி ஒரு கிளாஸு. அடுத்து வந்து கம்பு வந்து ஒரு அரை கிளாஸு. கம்பு வந்து ஒரு அரை கிளாஸ் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து உளுந்து உளுந்து வந்து நான் வந்து ஒன்னேகால் ஒன்னேகால் கிளாஸ் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் நாங்கள் வந்து எப்போவுமே இட்லி அரிசி இட்லிக்கு போடணும்னா உளுந்து தனியாக அரிசி தனியாக தான் அரைக்குவோம். அதே மாதிரி தான் இதுலேயும் நான் வந்து ஒன்னேகால் கிளாஸ் அரிசி வந்து தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து அரிசி எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்துல தண்ணி ஊற்றிட்டு நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம் இதில். இப்போ அடுத்து அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ கழுவி எடுத்ததுக்கப்புறம் இதில் திரும்ப கொஞ்சம் நல்ல தண்ணி, அதாவது குடிக்கிற தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் இதை வந்து ஊற வச்சிடுங்க. இப்போ இதை ஊற வச்சுட்டு அடுத்து வந்து வெந்தயம், நான் வந்து உளுந்துல வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் வந்து உளுந்துல வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ உளுந்தையும் நல்லா கழுவிட்டு நான் வந்து நல்லா குடிக்கிற தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள், இதை வந்து நான் ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து வடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணியோடி நல்ல தண்ணி ஊற்றிட்டு இந்த தண்ணியை வந்து இந்த தண்ணியிலே வந்து நம்ம வந்து அரிசியை வந்து அரைச்சிக்கணும். இப்போ நான் வந்து மி நான் வந்து மிக்சியில் தாங்க சே அரைக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையுமே இப்போ மிக்சியில் வந்து எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து அரிசியை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்து உளுந்து வந்து அரைச்சிக்கலாம். அதே ஜாரில் வந்து உளுந்து போட்டுட்டு நான் வந்து அரைச்சிக்கிறேன். இது வந்து நல்லா பெரிய ஜாருங்கிறதுனால அவ்வளோத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்க வேண்டாம். உளுந்து வந்து அரிசியை மட்டும் ரெண்டாக வந்து அரைச்சிக்கிட்டேன். உளுந்தை வந்து ஒரே ஒரே இதாக வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ
இட்லி.
உளு அரிசியை விட உளுந்து வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். அரிசி நல்லா நைஸாக அரைக்கணும், ரொம்ப மையாக வேண்டாம். ஆனால் உளுந்து வந்து நல்ல மையாக நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ உளுந்தும் அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து மாவோடு சேர்த்துடலாம் உளுந்தையும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இப்போ நல்லா கலந்து விட்டு இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆறு மணி நேரம் வச்சுடுங்க. இப்போ வெயில் அதிகனால இது வந்து சீக்கிரம் வந்து புளிச்சிடும். இது வந்து இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இப்போ இது ஒரு ஆறு மணி நேரம் வச்சிடலாம். பாருங்க, நல்லா பொங்கி நல்லா வலிஞ்சிட்டு இது வந்து. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த வெயில் நேரங்கிறதுல ஒரு நாலு மணி நேரம் கூட வெளியில் வச்சா போதும் புளிக்கிறதுக்காக வேண்டி. நான் வந்து கொஞ்சம் ஆறு மணி நேரம் வச்சுருந்தேன். நல்லா பு பொங்கி நல்லா பொங்கி நல்லா வடிஞ்சிட்டு இது வந்து. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து இட்லி வந்து ஊற்றிக்கலாம். நான் ஒரு இட்லி தட்டி எடுத்துட்டு அதில் வந்து ஒயிட் கலர் துணி வந்து போட்டுக்கிறேன். இப்போ இட்லி எல்லாம் ஊற்றி வச்சுட்டு இப்போ எடுத்துடலாம். இதை வேக வச்சு எடுத்துக்கணும் இப்போ ஆவியில். அடுத்து பாருங்க, நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இது வந்து இது வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கு இட்லி வந்து. நல்லா பஞ்சு போல இருக்கு இட்லி வந்து. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இட்லி வந்து. இது வந்து எல்லாருக்குமேட்டு ரொம்ப உடல் ஆரோக்கியம் கூட இந்த இட்லி வந்து. இந்த வீட் நீங்கள் வெள்ளை இட்லி செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இட்லி செஞ்சு கொடுங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.